Tube Tamil வணக்கம்.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல மேடம், என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news. மத்திய கிழக்கு பெரும் போர் பதட்டத்தில் இருப்பதாக தலைவர்கள் கருத்து. ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஐரோப்பாவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இதை எப்படி சமாளிக்கப் போகின்றோம் என்பது குறித்த கடும் பேச்சுவார்த்தைகளை தீவிரமாக நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானுக்கு எதிராக கடுமையான தடைகளை விதிக்க வேண்டும் என்பது இதில் முக்கிய விடயமாகும். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இதில் மிக கடுமையாக இருந்து ஐரோப்பிய நாடுகள் தடைகளை விதிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அமெரிக்கா, பிரிட்டன் சற்று முன்னர் தடைகளை விதித்திருக்கின்றன. மத்திய கிழக்கில் நாம் எதிர்பாராத வகையில் பெரும் போர் வரப்போகின்றது. அதை சமாளிப்பதாக இருந்தால் ஈரானை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம் என்பது இந்த உரையாடலின் கருப்பொருளாக இருந்திருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலுக்கு போரை தொடங்க வேண்டாம் என்கின்ற அழுத்தத்தை கொடுக்கலாம் என்பதை கொள்கை அளவில் பேசியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் விரும்பினால் தாக்கலாம் என்கின்ற பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோனுடைய கருத்தை தான் மற்ற தலைவர்களும் பேசியிருக்கின்றார்கள். இந்த மத்திய கிழக்கு போர் வெடிக்குமாக இருந்தால் பலத்த அவலங்கள் ஏற்படும் என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெட்ரிக்சன் கூறினாலும் கூட அவருடைய வார்த்தையிலும் ஒரு வரி வருகின்றது, இஸ்ரேல் விரும்பினால் அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். எனவே இஸ்ரேல் போருக்கு சென்று வென்றால் நாம் சொல்லிவிட்டோம் தானே என்றும், போருக்கு சென்று மாட்டிக்கொண்டால் முன்னரே சொன்னோம் தானே என்றும் இருவிதமான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய வகையில் இவர்களினுடைய இருத்தல் காணப்படுகின்றது. அதேவேளை ஈரானுக்கு எதிராக எத்தகைய தடைகளை விதிப்பது என்று வரும் திங்கள் பேச இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. என்னென்ன தடைகளை விதிக்கலாம் என்றால், ஈரானினுடைய பலம் என்ன, ஆளில்லா விமானங்களின் மூலமாக தாக்குதல் நடத்துவது, ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்துவது, இந்த இரண்டையும் செம்மையாக குறி தவறாமல் செயற்படுத்த வேண்டுமாக இருந்தால் கொம்பினன்ட் என்று கூறப்படுகின்ற சிறிய சிப்கள் அவசியம். இவற்றை ஈரானுக்கு விற்பனை செய்யக்கூடாது. இவற்றை விற்பனை செய்கின்ற நிறுவனங்கள் அனைத்தும் நிறுத்த வேண்டும் என்பது ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்குகின்றது ஈரான் என்கின்ற போர்வையில் ஈரான் மீதான தடைகள் இருக்கின்றது. இதை மேலும் இறுக்கமாக்க வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாகும். தடைகளில் முக்கியமான ஒன்றாக ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்ட் என்கின்ற படை பிரிவை பயங்கரவாத பட்டியலுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதில் ஒரு சர்வதேச சிக்கல் இருக்கின்றது. ஈரான் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்புரிமை பெற்ற ஒரு நாடாக இருக்கின்றது. அந்த நாட்டினுடைய இராணுவத்தின் ஓர் அங்கமாகத்தான் ரெவல்யூஷன் கார்ட் படைப்பிரிவு இருக்கின்றது. ஆகவே ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை கருப்பு பட்டியல் இட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவிப்பதில் பலத்த சர்ச்சைகள் வரும், சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெல்ஜியத்தினுடைய பிரதமர் அலெக்சாண்டர் குரூரா ரெவல்யூஷன் கார்ட் மீது தடை வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். இதுவும் பரிசோதனைக்கு வரத்தான் போகின்றது. அதேவேளை ஜோ பைடன் ஈரான் அடக்கி வாசிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலினுடைய போர்க்கால அவசரகால சபை கூடியதன் பின்னர் ஈரானுக்கு பலத்த அடி வழங்குவதை விட இஸ்ரேலிடம் மாற்று வழிகள் எதுவும் இல்லை என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறிய கருத்தும் சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. காசாவில் நடைபெற்ற போரே பெரும் போராக திண்டாட்டமாக இருக்க மீண்டும் ஒரு போர் வரப்போகின்றது என்றால் அது மத்திய கிழக்கில் மிக பெரும் தளம்பல் நிலையை உருவாக்கப் போகின்றது என்று சில தலைவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலை அதன் போக்கில் விட்டுவிடுங்கள் என்றும் கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் தடைகளும் வரப்போவதாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் கூறியிருக்கின்றார். இதற்குள் அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் எழுதுகின்ற பொழுது ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினர் இஸ்ரேல் தாக்கலாம் என்பதை முன்னரே முடிவு செய்து இப்பொழுது சிரியாவில் பல இராணுவ தளங்களை விரைவாக அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேலையை அவர்கள் முடுக்கி விட்டு விட்டார்கள் என்றும் கூறியிருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை எதிர்கொள்வதற்கு சிரியாவிலேயே ரெவல்யூஷன் கார்டு தயார் என்றால் ஈரான் முழுவதும் தயாராகத்தான் இருக்கின்றது. எனவே ஏட்டிக்கு போட்டியாகத்தான் விவகாரங்கள் இருக்க போகின்றது. ஆனால் இஸ்ரேலையும் ஈரானையும் ஒப்பிடுவோமாக இருந்தால் ஈரானினுடைய தரைப்படை மிகச் சிறப்பான தரைப்படையாக இருக்கின்றது. ஆனால் 1000 கிலோமீட்டர்கள் தாண்டி எப்படி சென்று சண்டையிடுவது என்பது கேள்வி. ஆகவேதான் ஏவுகணை தாக்குதல், விமான தாக்குதல் என்பன இங்கே முக்கியம் வரும். இஸ்ரேலிடம் F-35 என்கின்ற அமெரிக்காவினுடைய அதிநவீன விமானமும் F-15 போர் விமானமும் இருக்கின்றது. இது ஈரானிடம் இருக்கின்ற விமானங்களை விட பலம் மிக்கதாக இருக்கின்ற காரணத்தினால் இவற்றின் மூலமாக இஸ்ரேல் தாக்குதலை நடத்தும் என்றாலும் இவற்றிற்கும் ஆபத்து இருக்கின்றது. சில வேளை ஈரான் இவற்றை சுட்டு வீழ்த்தினால் இஸ்ரேலிய விமானிகளினுடைய இழப்பு ஏற்படும். F-35 விமானத்தை இழப்பதை விட அந்த விமானத்தை கச்சிதமாக ஓட்ட தெரிந்த ஒரு விமானியை இழப்பது பேரிழப்பாக அமையும் என்ற காரணத்தினால் பெரும்பாலும் இஸ்ரேலினுடைய ஜெரிகோ 3 என்கின்ற ஆளில்லா விமானங்கள் மூலமே தாக்குதலை நடத்துவார்கள். 4000 கிலோமீட்டர் தொலைவிற்கு இது செல்லும். ஆனால் F-35 போர் விமானம் 1500 கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று தாக்கும். இது இஸ்ரேலில் இருந்து ஈரானை தாக்குவதற்கு போதுமான தூரமாகவே இருக்கின்றது. இருப்பினும் இஸ்ரேல் எப்படி தாக்கப் போகின்றது என்பதை தாக்குதல் நடந்த பின்னர் தான் குறிப்பிட முடியும். இஸ்ரேல் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க இடத்தை தாக்கும் என்று கருதப்பட்டாலும் ஈரானினுடைய அணுகுண்டு நிலையமானது நிலத்தடியில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதை துளைத்து சென்று தாக்கக்கூடிய அளவிற்கான குண்டுகளை பாவிக்க வேண்டும். அமெரிக்காவிடம் அப்படியான குண்டொன்று இருக்கின்றது. சுரங்க வழிகளை துளைத்து சென்று சுரங்கத்தின் உள்ளே தேடி சென்று அழிக்கக்கூடியது. ஆனால் அதை எப்படி பாவிக்க போகின்றார்கள், அது வெற்றி தருமா என்பது தெரியவில்லை. இருப்பினும் ஈரானினுடைய அணுகுண்டு தயாரிக்கும் நிலையத்தின் மீது மிக ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பாரிய குண்டை வீச வேண்டும். அது இஸ்ரேலினால் முடியுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இப்படி ஒரு தாக்குதல் வரும், இஸ்ரேல் இவ்வாறு களம் இறங்கும் என்பதை ஈரானுக்கு ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் எச்சரிக்கை கொடுத்து சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மேற்கொண்டு தாக்குதலுக்கு செல்ல வேண்டாம், பொறுமையாக இருங்கள் என்று கூறியிருக்கின்றார். எனவே இஸ்ரேல் தாக்கியது ஒரு தாக்குதல், ஈரான் தாக்கியது இன்னொரு தாக்குதல், ஒன்றுக்கு ஒன்று சமன், நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் ஈரான் தாக்கிவிட்டது, ஆகவே நாங்கள் தாக்கப் போகின்றோம் என்று இஸ்ரேல் தாக்குகின்ற பொழுது நிலைமை விபரீதமாக போய்விடும். இப்படியான ஒரு நிலைமை வரும் என்பது சீனாவும் ரஷ்யாவும் ஈரானும் மத்திய கிழக்கும் அறியாத ரகசியமே அல்ல. அவர்கள் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை பொறுத்து தான் இந்த புதிய போரினுடைய பரிமாணங்கள் அமையும். இதற்கிடையில் சற்று முன்னர் அமெரிக்கா, பிரிட்டன் தங்களுடைய தடைகளை அறிவித்திருக்கின்றன. அமெரிக்கா 16 ஈரானிய நபர்கள் மீது இவர்கள் ஆளில்லா விமானங்களை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்களை சேர்ந்தவர்கள், அத்தோடு ஆளில்லா விமானங்கள் ஏவுகணைகளை உருவாக்குகின்ற UAV என்று கூறப்படுகின்ற உற்பத்தி நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது அமெரிக்காவில். அதுபோல பிரிட்டனிடம் இருந்து பல ஈரானிய நிறுவனங்களுக்கும் தனி நபர்களுக்கும் ஆளில்லா விமானங்கள் ஏவுகணைகளை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடைகள் விதிக்கப்படுகின்ற அதே நேரம் டென்மார்க்கில் இருக்கின்ற கலுன்போ துறைமுகத்தில் அமெரிக்காவினுடைய பெருந்தொகையான ஆயுதங்கள் வந்து இறங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹெலிகாப்டர் ஒன்றும் வந்து இறங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து பெருந்தொகையான ஆயுதங்கள் வருகின்றன. இது நேட்டோவினுடைய படை பயிற்சிக்காக வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அன்று இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் எப்படி உலக வரலாற்றை எழுதியவர்கள் போர் மேகங்கள் கருக்கட்டி எங்கிருந்து சூழ்ந்து வந்தன என்று எழுதினார்களோ அதுபோல சகல இடங்களில் இருந்தும் போர் மேகங்கள் கருக்கட்டி ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கின்றன. மேகங்கள் மோதுகின்ற பொழுது இடிமுழக்கம் தானாக வருவதையும் தடுக்க முடியாது. இந்த மேகங்கள் மோதி செல்லுமா, இல்லை கலைந்து செல்லுமா, கலையும் மேகம் வரையும் கோலமாக இவை மறைந்து விடுமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனால் உலக மக்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றால் இந்த போர் நடைபெறாமல் அமைதி நிலவும் என்பதுதான் உண்மையாகும். எத்தனை பெரிய போர்கள் நடந்தாலும் இயற்கை என்னும் பேரன்னை உலக மக்களை காக்கும் என்பதும் உண்மைதான். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.